வணக்கம், welcome to Jossy's kitchen. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உள்ளங்கையில் வந்து எப்போதும் அதிகமாக வியர்வை இருக்கும், உள்ளங்கால் வந்து அதிகமாக வியர்த்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு நம்ம எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி உள்ளங்கை வியர்க்குது, உள்ளங்கால் வியர்க்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கான தீர்வு தான் இன்றைக்கி. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தலைப்பகுதியில் அதிகமாக வியர்வை வெளியேறிக்கிட்டே இருக்கும். அது அதிகமான புழுக்கம் இல்லாமல் அவங்க ஒரு ஏசி ரூமில் இருந்தாங்க அப்படின்னா கூட அவங்களுடைய தலையிலேருந்து நீர் வடிஞ்சிட்டே இருக்கும், உள்ளங்கை அதிகமாக வியர்க்கும், கால் அதிகமாக வியர்க்கும். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம எப்படி உணவாக எடுத்துக்கக்கூடிய முறைகள் படியும் நம்மளுடைய வெளிப்புறமாக பூசுகிற முறைப்படியும் எப்படி அதுக்கு ஒரு தீர்வு காணலாம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு தான். வாங்க, அதுக்கு என்ன பொருள் தேவை, அதை எப்படியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னா இதிலிருந்து ஒரு நிரந்தர தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டது இந்த திராட்சை பழம். இதே மாதிரி நீங்கள் விதை இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை பழம் நீங்கள் வாங்கிக்கோங்க. நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. தண்ணீரில் உப்பு போட்டு நல்லா ஒரு பதினைஞ்சு நிமிடங்கள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் இப்போது வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நீங்கள் மாற்றிட்டு நல்லா ஜூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா கைகளாலே பிழிஞ்சு கூட நீங்கள் நல்லா ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த மெத்தட்னா கூட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதை நம்ம தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து என்னால் சொல்ல முடியும், உங்களுடைய உள்ளங்கையில் வியர்க்குனாலும் சரிதான், காலில் வியர்க்கு அப்படின்னாலும் சரிதான், அப்படி இல்லை தலையில் வியர்வை இருந்ததுனாலும் சரிதான், எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான ரிசல்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக இதை நம்ம குடிச்சிட்டு வரும்போது ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது அப்படி இல்லை அலர்ஜி ஆஸ்துமா அந்த மாதிரியான பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கொடுக்கும். ஆனால் ஆஸ்துமா, அலர்ஜி ஆஸ்துமா இருக்கிறவங்க இதை அப்படியே குடிக்கக்கூடாது. கொஞ்சம் சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வரலாம். இதை நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் எடுத்துக்கோங்க. குறைந்தது நீங்கள் இருநூறு எம்எல் எடுக்கணும். ஒரு முறை நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா இருநூறு எம்எல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இரண்டு வேளைகள் நானூறு எம்எல் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் சீனி எதுவுமே சேர்க்கக்கூடாது, தண்ணீரும் நீங்கள் சேர்க்கக்கூடாது. அப்படியே நீங்கள் குடிச்சிட்டு வரணும். கண்டிப்பாக ஏழு நாள் நீங்கள் குடிச்சு பாருங்கள். எட்டாவது நாள் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், ஒரு சூப்பரான மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பதினைந்து நாட்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. பதினாறாவது நாள் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல மாற்றம்ங்கிறது தெரியும். பொதுவாக இந்த மாதிரி உங்களுக்கு வியர்வை வருவதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தா தைராய்டு பிரச்சனை, ஹைப்பர் தைராய்டு பிரச்சனை இருந்தது அப்படின்னா தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரும். அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க.
அதில் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இது உங்களுக்கு நூற்றி இருபத்தி ஐந்து எம்எல் வரும். அதில் அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது இந்த தனியா அப்படின்னு சொல்லக்கூடிய கொத்தமல்லி. இந்த மாதிரி முழு மல்லியாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொடியாக போடுறத விட இந்த மாதிரி முழு மல்லியாக நீங்கள் சேருங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அலர்ஜி ஆஸ்துமாவுக்கும் உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீரிழிவு நோய் பிரச்சனை இருந்ததுன்னா அதை கட்டுக்குள் வச்சுக்கிறதுக்கும் ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு தீர்வு கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் உடலில் அதிகப்படியான சூடு, முக்கியமாக இந்த வியர்வைக்கு காரணமும் நம்ம அதிகப்படியான சூடு சொல்லலாம். உடல் சூடு அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் நமக்கு உள்ளங்கை உள்ளங்கால்லாம் வியர்க்கும். அது எல்லாத்துக்குமே சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான் நமக்கு இந்த கொத்தமல்லி. இப்போ அந்த நூற்றி இருபத்தி ஐந்து எம்எல் தண்ணீர் வந்து நமக்கு எழுபத்தைந்து எம்எல்லாக நமக்கு குறையணும். அது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் போடக்கூடிய கொத்தமல்லி வந்து அரை டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இரண்டு கிராம் அளவுக்கு அந்த கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட இனிப்புக்காக நீங்கள் எதுவுமே சேர்க்கக்கூடாது. அப்படியே நீங்கள் குடிச்சிட்டு வரணும். ஒரு நாளைக்கு மூன்று வேளைகள் நீங்கள் எடுத்துக்கலாம். காலை, மதியம், இரவு. அது சாப்பிடுவதற்கு முன்னாடி எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா சாப்பிட்டதுக்கு பிறகு எடுத்துக்கோங்க. எப்போ எடுத்தாலும் அரை மணி நேர இடைவேளை உங்களுக்கு இருக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடினா அரை மணி நேரம், சாப்பிட்ட பிறகுனா அரை மணி நேரம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக சூப்பர் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதிரி உள்ளங்கையில் வியர்க்கு வியர்க்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம் அப்படின்னா நீங்கள் அந்த எண்ணெயில் பொரித்த உணவு, காரமான உணவுகள்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். அது ரொம்பவே உங்களுக்கு முக்கியம். அடுத்த மெத்தட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க போகிறது ஆப்பச்சோடா, சோடா உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேக்கிங் சோடா தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது தண்ணீர். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணீர் சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா உங்களுக்கு கரையணும் அந்த சோடா உப்பு தண்ணீரில். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். இதை நம்ம வெளிப்புறமாக பூசிட்டு வரும்போது ஈவன் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளி பிரச்சனை இருக்குது, அப்படி இல்லை பிளமிஷஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதுக்கெல்லாம் நம்ம வெளிப்புறமாக அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். இதை நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இன்னும் இது கூட நீங்கள் கார்ன்ஸ்டார்ச், அதாவது நம்ம சோள மாவுன்னு சொல்லுவோம், அது கூட நீங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுவும் அரை டீஸ்பூன் இல்லைனா ஒரு டீஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா ஈக்குவல் அமௌண்ட்டாக நீங்கள் அந்த சோள மாவையும் எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. ஸ்ப்ரே பாட்டிலில் நல்லா இதை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா உங்களுடைய ரெண்டு கைகள்லையும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க.
ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்படியே கைகளை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ட்ரை ஆகணும். அந்த மாதிரி நீங்கள் விட்டுக்கோங்க. இது ஒரு நாளைக்கு நீங்கள் பல முறை செய்யலாம். எத்தனை முறை வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி உள்ளங்காலில் உங்களுக்கு வியர்க்குது அப்படின்னா அதே மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஆனால் தலையில் உங்களுக்கு வியர்க்குது அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ண முடியாது. தலையில் நம்ம இதை ஸ்ப்ரே பண்ண முடியாது. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதே மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. இது உங்களுக்கு இருநூற்றி ஐம்பது எம்எல் வரும். இதில் நம்ம அடுத்ததாக இந்த கொத்தமல்லி இதை நம்ம சேர்க்க போகிறோம். ஏற்கனவே முதல்ல நம்ம கொத்தமல்லி சேர்த்துருப்போம். அதில் உள்ளது மீதம் இருக்குது, நம்ம ஏற்கனவே அவிச்சிட்டோம். அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு அதே நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இரண்டு தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் அதை தான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்துக்க போகிறது இந்த இஞ்சி. இந்த இஞ்சியை நல்லா தோல் நீக்கிட்டு நான் எப்படி நச்சு வச்சுருக்கனோ அந்த மாதிரி நல்லா ஃபைனாக நச்சு எடுக்கணும். நீங்கள் தட்டி எடுக்கணும். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணக்கூடாது, அரைக்கவும் கூடாது. இப்போ இதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நல்லா பாதியாக குறையணும். அந்த அளவுக்கு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுங்க. இந்த மெத்தடு பெரும்பாலும் பித்தம் உடலில் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நமக்கு இந்த உள்ளங்கை வந்து கண்டிப்பாக வியர்க்கும். அப்போது நம்ம பித்தத்தை குறைச்சிட்டோம் அப்படின்னாலே போதும், அந்த உள்ளங்கையில் வியர்க்கதை குறைக்கலாம். எப்போதும் நான் சொல்கிறது தான், ஒரு வியாதி வந்துட்டு அது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா என்ன காரணம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். காரணத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே போதும், அந்த வியாதியிலிருந்து நல்ல ஒரு தீர்வு நமக்கு கிடைக்கும். நமக்கு பித்தத்தினால வருது அப்படின்னா அப்போ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு பித்தமும் குறையும், கூடவே உங்களுக்கு அந்த கைகளில் வியர்க்கிறதும் உங்களுக்கு சரியாகும். இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் குடிக்கலாம். இனிப்புக்காக நீங்கள் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு வேளை நீங்கள் சேர்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா பனங்கற்கண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சீனி மற்ற எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் ப்ளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கோங்க. அடுத்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட். இப்படியும் ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிப்போம். இதுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட அரை கப் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேயிலை இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை போட்டுட்டு நல்லா நீங்கள் கொதிக்க வச்சு எடுக்கணும். அந்த அரை கப் உங்களுக்கு கால் கப்பாக வரணும். இந்த டிகாக்ஷன் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒருவேளை உங்ககிட்ட டீ பேக் இருந்தது அப்படின்னா அந்த டீ பேக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பிளாக் டீ பேக்கு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். க்ரீன் டீக்குள்ளது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா நமக்கு கொதிச்சிருச்சு.
இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் பண்ணினதுக்கு பிறகு நம்ம இந்த டிகாக்ஷன் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. மேலே நம்ம வே அவிச்சு எடுத்துருப்போம்ல அந்த தேயிலை, அதைத்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அது நல்லா சூடு உங்களுக்கு ஆறணும். சூடு ஆறுனதுக்கு பிறகு உங்களுடைய உள்ளங்கையில் நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா நீங்கள் ரப் பண்ணுற மாதிரி ரெண்டு கையிலையும் ரெண்டு கையாலையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ரப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக அதுவும் உங்களுக்கு ட்ரை ஆகணும். ஒரு முப்பது நிமிடங்கள்லேருந்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரைக்கும் கூட நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம். இதுவும் நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு பல முறை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. ஒருவேளை உங்களுடைய உள்ளங்காலில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த டிகாக்ஷன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தது அப்படின்னாலும் நீங்கள் இந்த டிகாக்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதா இருந்ததோ அப்படின்னாலும் அதையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.